ஒரு நாளைக்கு வந்து ஒரு அம்மா ச- ஒரு ரெண்டு கிழமையா இந்த கு- மா- மாதா கும்பிட வரவங்க. அப்போ அவங்க கும்பிட்டு இருக்கும்போது ஏதோ புதுசாக ஒரு ஒளி மாதிரி தெரிஞ்சுட்டு போய் பார்த்தா மாதர் கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துச்சு. இப்போ வந்து சொன்னோடனே நாங்கள் வந்து பார்த்து வீடியோ எடுத்துனாங்க. அவட இடது கண்ணுலேருந்து கண்ணீர் வழிஞ்சு நாடி மட்டும் வந்து இதுக்குள்ளே விழுகுது. இது ரொம்ப புதுமையான கோயில் தான். ஆனால் யாருமே இது தேடி அஹ், வந்ததில்லை. போன வருஷம் கோயில் பேர் என்ன செஞ்சாங்க பத்தாம் தேதி. அது பிறகு கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் வந்து கும்பிட வழிபட வலிக்கும். இன்றைக்கு இப்படி ஒரு புதுமை நடந்தோன்னு எவ்வளவோ இடங்கள்ல இருந்து வந்து இந்த மாதாவை தேடினோம். ஆனால் இது நல்லதுக்கோ கெட்டதுக்கோ தெரியாது. நைட்டு ஆறு மணிக்கு நடந்தது இந்த க மாதா அழுதது. இன்னைக்கும் அழுதுகிட்டே இருக்கிறா. நேற்று வந்து கண்ணீர் மட்டும்தான் வந்து இன்றைக்கு கை அவட க கன்னம் எல்லாமே சிவப்பா மாறி கண்ணீர் இன்னும் அழுதுகிட்டே இருந்தாங்க. அவட காலும் சிவப்பு கலர்ல மாறி கண்ணுக்குள்ள கண்ணீர் தேங்கி நின்றது. அப்படியே சூம் பண்ணி வீடியோ பிடிச்சி வச்சுக்கிறோம். நல்லதா இருந்தா சந்தோஷம்தான். எந்த கெட்டதும் நடக்காம நல்லது நடக்கணும். இந்த கோயில் பெ பெருநாள் பெருசா செய்யறாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் கிராண்டா செஞ்சதால ஆஹ் நிறைய பேர் தேடி வழிபடுற வேணாம். இன்றைக்கு ஒரு புதுமை நடந்திருக்கு. மாதா அழுது ஏதோ சொல்ல வரான, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு எதுவுமே விளங்குது இல்லை. ஒருத்தருக்கு கேட்கறது நடக்கும். ஏதாவது ஒரு கஷ்டம் துன்பம் ஒன்று மாதாட்ட வந்து அழுது கேட்டா இந்த கிழமை அழுதோம்னா அடுத்த கிழமை அது நிறைவேறி எங்களை மனசு சந்தோஷமா குளிர வைப்பா. இங்க இங்க இந்த கோயில்ல ஒரு சபிரன் சொல்லி ஒரு சின்ன பிள்ளை இருக்கிறார். அவர் வந்து எட்டாம் ஆண்டு அவர் தான் இந்த கோயிலை பராமரிக்கிறார். ஒவ்வொரு நாளும் மாதா வெளியே எடுத்து வச்சு மேசையில மாலையெல்லாம் போட்டு ஜெபம் பண்றவர். அவர் அண்ணா வெளிநாடு போகிறனால அவர் போயிட்டு ஜெபம் சொல்லாம விட்டுட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு அவர் போய் ரெண்டாம் நாத்து மாதா அப்படி ஒரு கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறா.
மாதா அழுறான்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களுக்கு ஒரு அம்மா வந்து சொன்னவ, அவ அவ நான் இதுவரை காலத்துக்கும் காண இல்லை.
நல்லா தெரிஞ்சாலா
அந்த அம்மா தான் வந்து இந்த கோயில் பொறுப்பாக்கள் இங்கேன்னு கேட்டுச்சுனாங்க. நாங்கள் நடந்ததுகளை சொன்னோம். அப்ப இப்ப யார் கோயில் பொறுப்பை பாக்கினோம்ண்டு நான் சொன்னேன், எங்களுக்கு தெரியாது, நீங்கள் என்ன விளப்பம்னு சொன்னா நாங்கள் சொல்லுவோம்னு சொன்னேன். நாங்கள் சொல்ல அவ சொன்னா மாதாட கண்ணால கண்ணீர் வருகுதுண்டு. அப்ப நான் போய் எங்களோட தம்பியை விட்டேன், போய் பேரடான்ட்டு பார்த்துட்டு தம்பி வந்து சொன்னேன் ரோமன்ட்டு. அதுக்கு பிறகு எல்லாரும் வந்தோம். வேற எங்களோட மகள் ஃபோன் வச்சிருந்தவன் நான் அவ அவ உடனே கூட்டிக்கொண்டு வந்து வீடியோ எடுத்தேன். இந்த வருஷம்தான் நாங்கள் இந்த மாதாவை கண்டது. நான் பதிமூன்று வருஷமா கொழும்புல இருந்தேன்னா நான் இப்ப வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமா தான் இந்த மாதா இதுல இருக்கிறதா கண்டேன். இப்படி அதிசயம் என்று சொன்னாங்கோ. மடுமாதாவில கேள்விப்பட்டு நாங்கள் பேருந்து வேற எங்கேயோ ஒரு தேவ மாதாவில இருந்து வந்த இப்படி கனகன கோயில்கள்ல ஒரு சிறுவங்கள்ல இருந்து இப்படி ஒரு அதிசயம் நடந்ததுண்டு நான் கொழும்புல இருக்க கேள்விப்பட்டேன்.
நடக்குது.
இங்க நான் பிறந்த சொந்த இடத்துல, நான் பிறந்து வளர்ந்து திருமணம் செய்து பிள்ளைகள் பெற்ற சொந்த இடத்துல இந்த ஆண்டவற்ற ஆலயத்துல இதைத்தான் நான் முதன் முதலா கண்ணால கண்ட காட்சி. இதை வேற எங்கேயும் காட்சி காண இல்லை.
இந்த இடத்துல அந்த டைம்ல எத்தனை பேர் கூடி இருப்பினோம்?
இதுல ஒரு இருநூறுக்கு உள்ள சனம் அந்த நேரம்.
அப்ப ஆலயமே நிறைஞ்சிருக்கும்.
ஓ வேன்ல, காரில், மோட்டர் பைக்கில், ஆட்டோவில், சைக்கிளில் கன பேர் வந்தது. இந்த வாசலே நிறைஞ்சு போச்சு. அப்படி அதோட ராத்திரி என்ன செருப்பியே காண இல்லைன்னு தேடி விடியத்தான் எடுத்தேன். அப்படி ஆக்கள் இதுக்கு இருந்தது. கோயிலை பூட்ட போகிறோம் கொள்ள போகிறோம்னு சொல்லிக்கல ஃபாதரை கூட்டிக்கொண்டு வந்து ஃபாதர் பூட்ட போகிறோம்னு சொல்லி ஃபாதர் பூட்டி விட்டுட்டு போனவர். விடிய வந்து ஃபாதர் திறந்தவர். திறந்து இப்போ ஆக்கள் எல்லாம் இல்லை ஜெபம் சொல்லிச்சுனே இதன்னே நேற்று முடனே ஜெபம் சொல்லினவே இதன்னவே. இதுதான் இது இந்த கோயிலின் அதிர்ஷ்டம். சின்ன ஒரு கோயிலாக இருந்துச்சு. எவ்வளோ எவ்வளோ மக்கள், கஷ்டப்பட்ட மக்களும் தான், வெளிநாட்டில் இருக்கிற மக்களும் தான் இந்த கோயிலுக்கு உதவி செய்து இந்த அளவு தூரத்துக்கு மாவுள் பதிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குது மக்கள். தாங்க தாங்க ஒரு நேரம் உலே ஏத்த நேரம் சென்றாலும் ஆண்டவர் கண்டு போய் கேட்க கேட்க எல்லாரும் கொடுத்தாதான் அதுல உருவாகினதுதான் ஆண்டவர். இருக்கைக்குள்ள அவர் இதை விட ஒரு சின்ன சுருவத்துல தான் இருந்தவர்.